அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப பார்க்கறது அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா முருகனினுடைய சிறப்புகள். முன்னாடி பார்த்தது முருகனின் வரலாறு, அவருடைய பிறப்பு, அவருடைய வளர்ப்பு முறை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வரலாற்று செய்தியில பார்த்தோம். இப்ப பார்க்க போறது பார்த்தீங்கன்னா முருகனினுடைய சிறப்புகள். சில விஷயங்கள் அவருடைய பிறப்புலேயே அவருடைய சிறப்புகள் எல்லாம் இங்க சொல்லணும். ஏன்னு சொன்னா தமிழ் கடவுள், தமிழ் மக்களால், தமிழர்களால் வணங்கக்கூடிய ஒரு உன்னதமான கடவுள் அப்படின்னு சொன்னா முருகப்பெருமான். அதுவே ஒரு பெரிய சிறப்பம்சம் தான். தமிழர்கள் அனைவராலும் அன்று முதல் இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா வணங்கக்கூடிய ஒரு உன்னதமான கடவுள் முருகப்பெருமான். அது மட்டும் கிடையாது, உலகத்திற்கே சிவபெருமான் அப்படிங்கிறது முழு முதல் கடவுள். ஏன்னா மூன்று தொழில்களை செய்பவர், முத்தொழில் செய்கின்ற மூத்த கடவுள் என்ற சிறப்பிற்குரியவர் சிவபெருமான். ஆக்குதல், அழித்தல், காத்தல் இந்த மூன்று செயல்களை செய்யக்கூடிய சிவபெருமானுக்கு பார்வதிக்கும் மகனாக பிறப்பெடுத்தவர் அப்படின்னு சொல்றதுலயே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிறப்பம்சம்தான். இப்பேற்பட்ட உன்னதமான க முருகப்பெருமானினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முதல் விஷயமே சூரசம்ஹாரம். இந்த சூரசம்ஹாரத்தை பத்தி மேக்சிமம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாரும் அதை கண்கூட கோயில்கள்ல பார்த்துருப்பீங்க. அது ஒரு பெரிய விழாவாகவே முருகனுக்கு எடுக்கப்படுகின்ற விழா. இந்த சூரசம்ஹார விழாவானது அன்னைக்கு அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கோயில்ல கூட்டம் இவ்வளோதான் இருக்காது. அந்த செ அந்த கண்கொள்ளா காட்சியை பார்ப்பதற்கு இந்த சூரசம்ஹாரம் செய்யறதுனால ஒரு மனிதன்கிட்ட இருக்கிற ஆறு விஷயங்கள், அதாவது ஆணவம், கன்மம், மாயை, குலோபம், குரோதம் அப்படிங்கிற சில தீய குணங்கள் நம்மளை விட்டு போகணுங்கிறதுக்காக தான் இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சி. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா வள்ளியை திருமணம் செய்து கொண்டது. குரத்தி பெண்ணாகிய வள்ளியை காதலித்து திருமணம் செய்து கொண்டதே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பக்திக்கும் ஒரு இறைவனுக்கும் இருக்கிற ஒற்றுமை உணர்வு. ஒருத்தர் நம்ம எந்த அளவுக்கு கடவுளை நேசிக்கிறோம் அந்த அளவுக்கு இறைவன் நமக்கு எப்படி காட்சி கொடுக்குறாரு, எப்படி ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது இந்த வள்ளி திருமணம். இந்த வள்ளி திருமண நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழர்கள் மட்டும் கிடையாது, அதை வணங்க தமிழ அதாவது முருகப்பெருமானை வணங்கக்கூடிய அத்தனை பேருக்குமே அது பிடித்த ஒரு விஷயம். அதை பத்தி புகழ்ந்து பாடாதவர்களும் யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு விஷயம் வள்ளி திருமணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகனினுடைய கையிலே இருக்கின்ற வேல் அப்படிங்கிறது ஞானத்திற்கும் சக்திக்கும் இருக்கிற உன்னதமான ஒரு விஷயம். ஞான சக்தி தான் அந்த முருகவேல். அது எப்பவுமே அவருடைய கையில் அவர் ஏந்தி இருக்கிற விஷயமே ஞானத்திற்கும் வீரத்திற்கும் அடிப்படை அவர்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் கையில் இருக்கிற, எப்பொழுதுமே கையில ஏந்தி நிற்கின்ற அந்த ஞானவேல். இப்படியெல்லாம் சொல்லிட்டே போனோம்னு சொன்னா நம்முடைய முருகனினுடைய சிறப்புகளை நம்ம சொல்லிட்டே போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா முருகனினுடைய ஆறு படை வீடுகள் நம்ம ஏற்கனவே சொன்னோம். அந்த ஆறு படை வீடுகளை தவிர சில இடத்துல பார்த்தீங்கன்னா திருவாவடுதுறை அப்படிங்கிற ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய கோயிலுக்கு பின்னாடி தான் சிவலிங்கம் இருக்கிறது. அந்த கோயிலுக்கே இருக்கிற சிறப்பு அம்சம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமல்லபுரம் அப்படின்னு பார்க்குறோம். அந்த மாமல்லபுரத்தில் பாறை கோயிலில் பார்த்தீங்கன்னா பாறையால் செதுக்கப்பட்டது முருகனினுடைய கோயில் இருக்குது. பாறை மேலே முருகன் யானை மேல் அமர்ந்த உருவத்தில் முருகனினுடைய சிலை இருப்பது இருப்பதான செய்தி. அதுவும் ஒரு சிறப்புக்குரிய விஷயம்தான். இன்னும் ஒரு ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகனுக்கு உருவமே கிடையாது. முருகனினுடைய உருவம் இல்லாமல் அது ஒரு முனிவரினுடைய, அதாவது பிரம்மச்சாரி உருவத்தில் இருப்பதாகவும் ஒரு செய்தி நம்ம வரலாற்று செய்தியாக சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு இடத்துல முருகனினுடைய சிறப்பா சிறப்பான இடங்களை சொல்லி சொல்லிக்கொண்டே நம்ம போகலாம். அது மட்டும் கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகனினுடைய சிறப்பு விஷயத்தில் அவருடைய மந்திரங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்கும், தெரிய வைக்கும். அவருடைய மந்திரத்தை நம்ம டெய்லி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் அது நமக்கு மிகுந்த சந்தோஷம் மட்டும் கிடையாது, நல்ல நல்ல விஷயங்களை நம்மளுடைய மனதிலே புகுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதை பற்றி பாடியிருக்கிறவர் தான் திருப்புகழ் அப்படிங்கிற நூலை முழுக்க முழுக்க முருகனினுடைய புகழை பாடியிருக்கிற நூல். அருணகிரிநாதரால் இயற்றப்பட்டது. கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி அப்படின்னு சொல்லி நிறைய பாடல்கள் உள்ளடக்கிய நூல் தான் அந்த திருப்புகழ் அப்படிங்கிற நூல். இந்த முருகனினுடைய தலங்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்கின்ற இடம். புரிஞ்சுதா? அந்த குன்று அப்படின்னு பார்த்தாவே நமக்கு அங்கே இருக்கிற கோயிலினுடைய ஞாபகம் முருகனினுடைய கோயிலாக தான் இருக்கும். நம்ம கண்ணுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவோ முருகன் கோயில் இருக்குது. அது யாரும் போகாதவங்களும் கிடையாது. அந்த முருகனினுடைய சிறப்புகளை நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். அவருடைய மந்திரங்கள், அவருடைய பாடல்கள், இது எல்லாமே உருக்கமானது. உருக்கி உருகி உருகி அருணகிரிநாதரால் எழுதப்பட்டது. அது வாழ்க்கையில நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் அவருடைய சிறப்புகள் எல்லாத்தையுமே நம்ம படித்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை நம் அடைய முடியும். இந்த முருகனினுடைய பெருமைகளை, புகழை பாடி வாழ்க்கையில் நன்மை உற வேண்டும் என்பதே ஒரு சிறப்பான விஷயம். அதை வாழ்க்கையில் தொடர்ந்து கடைபிடிப்போம். நன்றி, வணக்கம்.